Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மணக்க மணக்க கட்டி பெருங்காயம், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து கொட்டினா Andra Kara chutney ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி கார சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இதில் ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம புதுசாக சேர்த்த போகிறோம். அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிக்கனமான கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அதே அளவு வந்து எள்ளு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன். எள்ளு சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. ஆந்திராவில் இந்த மாதிரி தான் எள்ளு சேர்த்து தான் கார சட்னி வந்து செய்வாங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு காரத்துக்கு தேவையான அளவு மூணு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்திக்கலாம், ஆனால் பெரிய வெங்காயம் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போடும்போது தக்காளி வெங்காயமெல்லாம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். ரொம்ப தொக்கு பதத்துக்கு வந்து வதங்க வேண்டியது இல்லை. இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து புளி சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திட்டு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே விடும்போது அந்த மல்லி இலைகள் வந்து அப்படியே வதங்கி வந்துடும். இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப தொக்கு பதத்துக்கு வரணுன்ட்டு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த கடாய் வந்து ரொம்ப அடிகனமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி, பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி குறை குறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆறின பிறகு தான் மிக்சர் ஜாரில் சேர்த்தணும். குயிக்காக செஞ்சிடலாம் இந்த சட்னி. இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஹெல்த்துக்கு முக்கியம் இந்த எள்ளு சேர்த்து செய்யும்போது.
கான்ஸ்டிபேஷனெல்லாம் இருந்துச்சுனாலும் சரியாகும் இந்த எள்ளு போடுறதுனால. இப்போ சட்னி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. தாளிப்பு வந்து வேண்டியதில்லை, இப்படியே வேணாலும் நம்ம சாப்பிடலாம். ஆனால் தாளித்து கொட்டுனா இன்னும் வந்து டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இப்போது நம்ம தாளிப்புக்காக ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிற ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ரெண்டு துண்டு வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், வெள்ளை ஆகணும். இந்த மாதிரி வெள்ளை ஆயிடுச்சுன்னா அந்த சூட்லேயே நான் கரைஞ்சிரும் நல்லா. இப்போ பெருங்காயத்துடைய வாசனை நல்லா தூக்கலாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்தி கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரியாமல் நம்ம எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்தக்கூடாது. கடுகு நல்லா பொரியணும். இப்போது கடுகு வந்து நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அந்த சட்னியில் எடுத்து கொட்டுனா Andra Kara chutney வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பெருங்காயம் வந்து கரைஞ்சிரும். நீங்கள் கட்டியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம், கரைஞ்சிரும் அந்த எண்ணெயுடைய சூட்லேயே நம்ம எடுத்து கொட்டும்போது. இப்போ சட்னியில் எடுத்து கொட்டிடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் நம்ம தக்காளி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.